சிறந்த காட்சிகள், வெறியேத்தும் டயலாக்குகள், செவிகளுக்கு விருந்தாகிய பாடல்கள் என எல்லா அம்சங்களும் கொஞ்சம் கூட குறையாமல் பாகுபலி படத்தில் பக்காவாக இருந்தன. படத்தை எவ்வளவு கொண்டாட முடியுமோ அவ்வளவு கொண்டாடி முடித்து விட்டோம். இப்போது அந்த படத்தின் மீதான ஒரு சராசரி ரசிகனின் கேள்விகள் தான் இவை. அம்பு ஃபேக்டரி. தேவசேனை மீது காதல் கொண்ட பாகுபலி அவர் இடத்துக்கே சென்று அப்பாவி போல நடித்து சில பல யுக்திகளை கையாண்டு கடைசியில் தேவசேனையே பாகுபலிக்கு தாலாட்டு பாடலை பாட வைத்து விடுவார். மறுநாள் இரவு தேவசேனை ஆளும் நாட்டுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி விடுவார்கள். அப்பாவியாக இருக்கும் பாகு மகேந்திர பாகுபலியாக மாற வேண்டிய தருணம் இது. ஒரே நேரத்தில் 4 அம்புகளை விடும் திறமை பாகுபலியிடம் இருப்பதால் விருட் விருட்டென எதிரிகளை நோக்கி அம்புகளை விடுவார். தோராயமாக அந்த முதுகுக்கு பின்னால் இருக்கும் கூட்டுக்குள் எத்தனை அம்புகளை வைக்க முடியும்? ஒரு 20, ஒரு 40. சரி விடுங்க பாஸ், உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு 50ன்னு வச்சுக்குவோம். ஒரு சமயத்தில் 3 அம்புகள் என்றால் முறையே 15 முறை விட்டாலே மொத்த அம்புகளும் காலியாகிவிடும். ஆனால் அங்கிருக்கும் 150க்கும் மேற்பட்ட எதிரிகளை போட்டு தள்ள அம்புகளை விட்டுக்கொண்டே இருப்பார். இன்னும் கூர்ந்து கவனித்தால் முதுகுக்கு பின்னால் இருக்கும் அந்த அம்பு சுமக்கும் கூட்டில் ஒரு அம்பு கூட குறையாமல் அப்படியே இருக்கும். என்ன உள்ள ஒரு 2000 அம்புகளாவது இருக்குமா? ஏராளமான மக்களை கொண்ட சாம்ராஜ்யம்தான் மகிழ்மதி. அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தில் மனதில் நின்ற முகங்கள் மூன்றே மூன்று தான். ஏதாவது சீரியஸான காட்சி வந்துவிட்டால் தொடர்ந்து அதே முகங்களை காட்டியது ரொம்ப போர் பாஸ். அந்த அளவுக்கு பெருங்கூட்டம் கொண்ட நாட்டின் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு ஒரு சில சீன்களை இடம்பெற செய்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்மதி மக்களின் ஒரே டயலாக் பாகுபலி பாகுபலி பாகுபலி, அவ்வளவுதான். பாகம் ஒன்றிலும் அந்த முதியவர் மகிழ்மதியின் உள்ளே நுழைந்த மகேந்திர பாகுபலியை கண்டதும் அவரிடம் வரும் முதல் வார்த்தை பாகுபலி. பிறகு கோரசாக நரம்பு புடைக்க கத்தி சிலையை நிறுவுவார்கள். ஒருவேளை சிட்டிசன்ஸ் பாகுபலியை தவிர வேற எந்த வார்த்தைகளையும் உங்களுக்கு சொல்லித் தரலையோ? முதல் பாகத்தில் மகேந்திர பாகுபலிக்கு அவரது வளர்ப்பு பெற்றோர்களால் வைக்கப்பட்ட பெயர் ஷிவு. இது படம் பார்த்த எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் பாகம் இரண்டில் அமரேந்திர பாகுபலி தேவசேனையை கண்டதும் அவர் மீது காதல் கொண்டதால் தான் யார் என்று காட்டிக்கொள்ளாமல் நாடகமாடுவார். ஆரம்பத்தில் இருந்தே தேவசேனைக்கு சந்தேகம். பாதுகாப்பான இடத்திற்கு கூட்டி வந்து விடுவர். பன்றிகளை கொல்லும் காட்சியில் தன் மாமா ராஜவர்மன் காட்டு பன்றிகளை கொன்றிருக்க மாட்டார் என சந்தேகம் அதிகமாக அமரேந்திர பாகுபலியிடம் உன் பெயர் என்ன என்று கேட்கும் தேவசேனையிடம் தயங்கியபடி ஷிவு என்று அதே பெயரை சொல்வார். இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தான்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஊர் தெரிஞ்சுக்க விரும்புதே. கிளைமாக்ஸில் பெரியப்பாவுக்கு எதிராக சண்டையிட கிளம்பும் மகேந்திர பாகுபலி ஒரு கட்டத்தில் அடிவாங்கி தோற்கும் நிலைக்கு ஆளாவார். அதே சமயம் அவர் அம்மா தேவசேனையை மறுபடியும் சிறைப்பிடித்து விடுவார் பல்வாள்தேவன். அதை பார்த்து பயங்கர கோபத்தோடு மகிழ்மதி அரண்மனையை நோக்கி பாயும் நேரத்தில் நாசரின் கட்டளைக்கு இணங்க பாகுபலியை நோக்கி அம்புகளை எய்து விடுவார்கள். ஆனால் ஒரு அம்பு கூட இவரின் மேல் பாயாமல் ஜஸ்ட் மிஸ் ஆகிவிடும். சிறிது நேரம் கழித்து kattappaவின் ஆட்கள் பாகுவை காப்பாற்றி அம்பு மழையும் நின்றுவிடும். கோபம் தலைக்கேறிய Bahubali மறுபடியும் மகிழ்மதியின் நுழைவு வாயிலை நோக்கி உயிரே போனாலும் என் தாயை காப்பாற்றியே தீருவேன் என்று சொல்லி மறுபடியும் பாய்வார். அவரை தடுத்து உன் தந்தை அமரேந்திர பாகுபலியைப் போல யோசி என்று நரம்பை முறுக்கேற்றும் டயலாக்குகளையெல்லாம் போட்டுக்கொண்டே இருப்பார் kattappa. அதன் பின் அங்கு நட்டு வைத்த பனை மரங்களையெல்லாம் பயன்படுத்தி கும்பல் கும்பலாக அரண்மனைக்குள் பறப்பார்கள். Bahubali முதல் பாகத்தில் அமரேந்திர பாகுபலியின் போர்க்காட்சிகளை இதனுடன் ஒப்பிடும்போது எதிர்பார்ப்புகளை ஏமாற்றிவிட்டார் மகேந்திர Bahubali. அமரேந்திர பாகுபலியை அரசவையை விட்டு சிவகாமி தேவி ஒதுக்கி வைக்க அவர் மக்களின் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக சிவில் இன்ஜினியராக மாறி ப்ளூ பிரிண்ட் போடுவார். பனை மரத்தை இழுத்து கட்டி தண்ணீர் இறைப்பார். அவரது அண்ணன் பல்வாள் தேவனோ மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கையும் சேர்த்து படித்திருப்பார் போல. அவர் ஓட்டி வரும் அந்த அரவை மிஷின் வண்டியை டிசைன் செய்திருப்பதே அவரது தொழில்நுட்ப திறனை காட்டும். முதலாம் Bahubali இப்படின்னா அவரது மகன் மகேந்திர Bahubali ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் போல கிளைமாக்ஸ் காட்சிகளில் பறந்து பறந்து சண்டை போடுவார். எங்கேயோ போயிட்டீங்க பாகு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.